பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனத்தை வனாந்திரத்திலே நடத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாய் கடக்க செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை வீழ்த்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கழுதையின் வாயை திறந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் ஆறுகளை அவாந்தர வெளியாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கற்பாறையை நீரூற்றாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மூலமானவைகளை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாழானதை பயிர் நிலமாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.